அனைவருக்கும் வணக்கம். நான் ஹைடெக் போர்வெல் மெக்கானிக்குங்க. இந்த போர்வெல்ல மோட்டர் பைப்பெல்லாம் உள்ள விழுந்துச்சுன்னா எடுக்கிறது, அல்லது போர்வெல் கேமரா வச்சு பார்க்கறது, போர்வெல் அடைப்பு இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி அந்த இடத்துல கேசிங் பைப் நிறுத்துறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு வந்து நம்பியூர் பக்கத்தில் போர் மோட்டர் உள்ள சிக்கிருச்சு. அதாவது தண்ணி ஓடி பத்து பாஞ்சு நாள் ஆச்சுங்க. அவங்களே இழுத்து பார்த்துருக்காங்க, மேலே வரல. அப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்மளை கூப்பிட்டாங்க, நீ போய் அதை வேலை செய்யறத பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் மழைநீர் சேகரிப்பு பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் போர்வெல் ரீசார்ஜ் ஆகும். வண்டி கொஞ்சம் தடம் பண்ணி ரிவர்ஸில் தான் போகணுங்க. மழை வேப்பங்க மரம் வச்சுருக்காங்க. அது ஒரு பத்து ஐநூறு அடி உள்ளே போனால் தான் வண்டி செட் பண்ண முடியும். வீடியோ அப்படியே கன்னியூவாக பாட்டு வாங்க. வாங்க போய் பார்க்கலாம் வேலை இன்னைக்கு எப்படி ஆகுதுங்கிறது. மைக் கொஞ்சம் சரியில்லைங்க. மைக் வேற கரெக்டான படிக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது. மைக்கு கர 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 கரன்னு கேட்குது. மழை வேப்ப மரத்துக்கடியில் ரிவேர்ஸ்லேயே போக வேண்டியதாக இருக்குது. இந்த போகிறத வரமாட்டேங்குது. இப்போ இருக்கிறது எத்தனை அடிக்க மாட்டேங்கிங்கண்ணா?
இப்போது வந்து ஒரு அறுநூற்றி அறுபது அடிக்கு
சரி சரிங்க. குழி எட்நூறு அடிங்க.
எட்நூற்றி இருபது.
சரிங்க
ஒரு ஒரு நூறு அடி நிறுத்திட்டு மாட்டினோம் முதல்ல மாட்டும் போது.
சரிங்க சரிங்க
அப்புறம் மறுபடியும் ஒருக்கா கழட்டும் போது ஒரு நாற்பது அடி பைப் கழட்டிட்டு நாலு பைப் கழட்டிட்டோம்.
சரி சரிங்க.
அப்போது நூறு நூற்றி நாற்பது போனோம். அறநூறு அறநூற்றி எண்பது
தண்ணியில் ஏதாச்சும் மண்ணுக்கே வந்துச்சுங்களாண்ணா?
கொஞ்சம் மண் வந்தது லேசாக.
மண் வந்துச்சுங்களா? சரி சரி. இந்த பைப் தூக்கி மாட்டிடும், எடுத்து மாட்டிடும் மணி.
இந்த மறையை கொஞ்சம் கழுவு. ஸோ இது கழுவி விட்டியா? இது எவ்வளோ நேரம் ஒரு அடி ரிலீஸ் ஆக மாட்டேங்குதுங்க. மண் நிறையாவே கிடக்குது. தண்ணி வருங்க, ஒரு பத்து பாஞ்சு அடிக்குள்ளேயே கிடக்குது. மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா அதுக்கு தான் மேலே இழுத்து வைக்கணும்னு சொல்கிறது. இருங்க, பேட்டரி பிடிச்சி காட்டுறேன். பேட்டரி பிடிக்கணும்ண்ணா, பேட்டரி எடுத்துட்டோண்ணா, அப்போ தான் தண்ணி தெரியும். மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுனாங்க அந்த மட்டத்தில் இருக்கிற மண்ணை பூரா அடிச்சுட்டு வருது. நம்ம ட்ரை டைமில் கீழே வரைக்கும் கொண்டு இறக்கி விட்றோங்களா, அப்புறம் மழை பெஞ்சு தண்ணி வரும்போது அடிச்சுட்டு வருது. இங்கேண்ணா உள்ளே பிடிக்கணும், உள்ளே பிடிக்கணும்.
தெரியுதுங்களா?
ம் தண்ணி தெரியுது பார்த்தீங்களா? ஓ, பெரிய ஒரு பாஞ்சு அடி தான். மொத்தம் ஏழ்நூறு அடி போகிறோம். ஆனால் பாஞ்சு அடிக்குள்ளேயே தண்ணி வந்துருக்குது. ஒரு மழை பெஞ்சு தண்ணி வந்துங்காட்டி மண்ணை பூரா அடிச்சுட்டு வந்துருச்சுங்க. இப்போ மோட்டர் சிக்கிட்டு நிற்கிது, மேலே வர மாட்டேங்குது. இது கொஞ்சம் நிறைய வேலை செய்யணும். இது கொஞ்சம் நல்லாவே லாக்காகி நிற்கிது. கொஞ்சம் நேரம் ஓரி அடி தான் ரிலீஸ் பண்ணி எடுக்கணுங்க. மழை வே மரத்துக்கு தான் தண்ணி பாய்ஞ்சிட்டு வந்துருக்குதுங்க. அதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. இப்போ இந்த லேசாக கிணத்துல தண்ணி ஓடிட்டுருக்குது, அது வேறு எல்லாமே இருக்குது. இவ்வளோ நேரம் ஓடி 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 கொஞ்சம் கூட மேலே நகரலிங்க. அது தண்ணி மேலே இருக்கிறதுனால வெயிட் பற்ற மாட்டேங்குது மோட்டருக்கு. நீ வெயிட் கொஞ்சம் விட கொடுக்கணுங்க. வெயிட் கொடுக்குறத ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். வெயிட் விட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் கீழே இறங்கி இறங்கணும் மோட்டர். அப்போ தான் மண் பூரா களை நல்லாவே ம மண் பிடிச்சிருச்சு.
சரி, டைட் பண்ணி நிறுத்திட்டு வாங்க சோத்தனுக்குலாம். இன்னும் கொஞ்சம் டைட் பண்ண, இன்னும் கொஞ்சம் டைட் பண்ண. போ, அதுக்கெல்லாம் போட்டு நிறுத்திட்டு வாங்க சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்க, ரொம்ப நேரம் ஒரு அடி ஒரு அஞ்சு அடி மேலே வந்திருக்குது. அதுக்கு மேலே வரமாட்டேங்குது. அதுக்குள்ளே கரண்ட் வேறு போய் போய் ரகலை வந்துது. நம்ம மாட்டின பைப்பு மேலே வந்துருச்சுங்க. அப்புறம் அவங்க பைப்பில் இப்போ ஒரு அஞ்சு அடிக்கு தான் வருது. அதுவும் சேறு நல்லா புடி, தண்ணி மேலேயே கிடக்குதுங்களா. ஃபுல்லாக பொக்கினும் போட்டு அமுத்திட்டு இருக்கிறதுக்கு ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஓரி இடம் இறங்கி வைக்கலையே, அங்கே இருந்துட்டு. இப்போ இந்த போர் மோட்டர் ரிலீஸ் ஆகி மேலே வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு பாதி பைப் கழட்டி இருக்கிறோம், ஃபுல்லாக வந்துட்டே இருக்குது. ஆனால் இந்த பைப் பாருங்க, கருப்பு கலம்பு கட்டுற மாதிரி ஆயிருக்குது. தினத்தினால இப்படி க கழும்பு கட்டுறதுன்னு தெரியல. அப்படின்னு பைப்பில் நிறையா கருப்பு கலர் கழும்பு கட்டுதுங்களா பாருங்க. வெள்ளை கலர் இருக்கிற பைப் கருப்பு கலர்ல இருக்குது. இது ஒவ்வொரு போர்ல இந்த மாதிரி பிரச்சனை வருது. யாருக்காச்சும் இது என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய போர்ல வெள்ளை கலர் தான் வருங்க. ஏதோ ஒரு சில போர்ல மட்டும் தான் இந்த கருப்பு கலர் ஆகிறது. ரைட்ண்ணா. பைப் எழுநூத்தி பத்து அடி இருந்திருக்குதுங்க. எல்லாம் கழட்டிட்டுங்க. மோட்டர் மேலே வந்தாச்சுங்க. நல்லா மண் பிடிங்க. மண் பிடிச்சி தண்ணி ஒல்லி தான் உங்களை இழுத்து பார்த்துருக்காங்களா. மழை பெஞ்சு தண்ணி வந்ததுக்கு நல்லா மண் வந்து ஏறிடுச்சுங்க. ரொம்ப ஒரு அடி எடுத்துங்க. இன்னும் மோட்டர் சரி கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து வே இறக்கணுங்க. மண்ணு பாருங்க, கொஞ்சம் அடைச்சி நிற்கிது.
மோட்டர் மேலே பம்பா? எது மோட்ரு?
இது பம்புங்க, கீழே இருக்கிறது மோட்டருங்க.
எது மோட்ரு? மோட்ரு நல்லா தான் இருக்குது.
ஆ நல்லா தான் இருக்குங்க.
பம்பு
பம்பு மண் ஏறி இருக்குதுங்க பம்பில் பூராங்க. தோட்டக்காரக்கா கேட்குறாங்க. சரிங்க, இங்கே வந்தது வேலை முடிஞ்சதுங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். போர் மோட்டரில் உள்ள ஸ்பின் எடுக்கிறது, போர்வெல்குள்ளே கேமரா வச்சு பார்க்குறது, அந்த போர்வெல் அடைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு கேசிங் பைப் நிறுத்துறது, இதெல்லாம் செஞ்சு தரேங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எங்கள் நம்பருங்க, வண்டியில் இருக்குது வருங்க. இது எங்கள் நம்பருங்க. யாருக்காச்சும் தேவைப்படும் போது கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.